தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
உங்க பார்வையில வசியம் அப்படின்னா என்ன சார்?
என்னை பொறுத்தவரையும் வசின்றது வசியத்திலே வந்து 8 விதமாக இருக்குது.
ம்.
இந்த வசின்றது வந்து பார்த்தோன்னா நம்மளை பார்த்து ஒரு வசித்தன்மை உருவாக்குறது, மோகனன்றது காமத்தை உருவாக்குறது, ஆகர்ஷணன்றது இழுத்துன்னு வர்றது.
ம். ம். ஓ!
இந்த மூன்றையும் வச்சு மாந்திரீகத்தில் வந்து நம்ம பயன்படுத்தினா ஏதாவது ஒருத்தர் தலைமுடியோ இல்லை நகம் இதை எடுத்து நம்ம ஆடை ஒட்டின்னு ஒரு மூலிகை இருக்கும்.
ஓகே.
அது வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த இலையை எடுத்து இப்படி ஒட்டினா ஒட்டிக்கும், திரும்ப அது பிரியாது.
ம். ம்.
அந்த மையை நம்ம கொடுத்து அந்த சக்கரத்தை ஒன்று தலகாணியில் வச்சுக்கணும்.
ம்.
தலகாணியில் வச்சுட்டு அந்த மையரை கொடுத்து மை நம்ம எப்படின்னா தலையில் தெரியாமல் தடவுறது, துணியில் தடவுறது, நல்லதுங்க இது கெட்டதும் இருக்குது.
ம்.
நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும்போது தெய்வங்கள் மூலிகைகள் சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஏன்னா வசிய மோகன ஆகர்ஷணம் அந்த 3 மூலிகையும் எடுத்து அந்த வேரை வச்சு நம்ம போட்டு மனைவிக்கு கணவனை வசியம் பண்ணுறோன்னு வச்சுக்க.
ம். ம். ஸோ வசியம் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பொருள்னா என்ன சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரையும் வசிய சமத்துக்கு எல்லா பொருளும் முடி இருக்குது, நகை இருக்குது.
ம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வசியம் அப்படின்னாலே ஒரு ஆளை வசியம் பண்றது. இப்போ எங்க யூடியூப்ல பார்த்தாலுமே இவரை வசியம் பண்ணுவது எப்படி அப்படின்னு தம்ப்நெயில் போடுறாங்க நிறைய வீடியோஸ்ல. ஸோ எனக்குமே அப்படிதான், ஜென்ரலாகவே நிறைய பேருக்கு தோன்றது ஒரு ஆளை வசியம் பண்றது அப்படிதான். உங்க பார்வையில வசியம் அப்படின்னா என்ன சார்?
என்னை பொறுத்தவரையும் வசின்றது வசியத்திலே வந்து 8 விதமாக இருக்குது.
ம்.
ஆனால் 8 விதத்தில் பார்த்தோன்னா எல்லாமே வசியம் மோகன ஆகர்ஷணம் தான் மெயினாக பயன்படுத்துவாங்க. அதில் வந்து இந்த மிருக வசியம் இதெல்லாம் நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் இதில் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து வசியம் மோகன ஆகர்ஷணம்.
சரி.
இந்த வசின்றது வந்து பார்த்தோன்னா நம்மளை பார்த்து ஒரு வசித்தன்மை உருவாக்குறது, மோகனன்றது காமத்தை உருவாக்குறது, ஆகர்ஷணன்றது இழுத்துன்னு வர்றது.
ம். ம். ஓ!
இந்த மூன்றையும் வச்சு மாந்திரீகத்தில் வந்து நம்ம பயன்படுத்தினா நிச்சயமாக நல்லது பயன்படுத்தினா நல்ல வெற்றி ஆகும்.
ஓகே.
இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷனில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே யூடியூப்பில் ஆண் வசியம், பெண் வசியம், அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார் வசியம் எல்லாம் இதை தான் போட்டுனுக்கிறாங்க.
ம். <laughs>
ஆனால் என்னை பொறுத்தவரையும் அதெல்லாம் மிகப்பெரிய தவறு.
ம்.
வசின்றது வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ஒரு கணவன் மனைவிக்கு இப்போ ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு கணவன் மனைவிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு 2 பேரும் அடித்தடி போடுறாங்க, சண்டை போடுறாங்க, இல்லை இவங்கள யாராவது ஒருத்தர் தவறான தொடர்பு இருக்கும், அதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது.
ம்.
இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா வசியம் பண்ணலாம். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம வசியம் பண்ணணும்னா இவங்களுடைய ஃபோட்டோ, கணவன் மனைவியுடைய ஃபோட்டோ, ஏதாவது ஒருத்தர் தலைமுடியோ இல்லை நகம் இதை எடுத்து நம்ம இதுக்குண்டான தேவதைகள் தெய்வங்கள், இப்போ கணபதிக்கு வந்து பார்த்தோன்னா கணபதியும் மோகினியும் இந்த ரெண்டும் பயன்படுத்தணும் வசியத்துக்கு.
ம். ம்.
ஏன்னா எல்லாமே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, காளியே வசியம் பண்ணணும், வராகி பண்ணணும், கருப்பு சாமி அவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் உக்கிரமான தெய்வங்கள்.
ஓ! ம். ம்.
உக்கிரமான தெய்வங்களை வந்து போயிட்டு நீ வசியம் பண்ண நான் பண்ணுமா, அவங்க தான் ஆக்ரோஷம், பேய் பில்லி சூனியத்து ஆக்ரோஷம் வர்றவங்க, சாந்தமாக செய்ய மாட்டாங்க. அப்போது வசி சம்மந்தப்பட்டவர் யாருன்னா கணபதி.
ம்.
இல்லை மோகினி, இவங்கள எச்சினிகள், இவங்கள கூட கூட்டு பண்ணலாம். இவங்களில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இப்போ வந்து மோகினியில் வந்து பார்த்தோன்னா காளியுடைய தேவதை விஷ்ணுடைய அவதாரத்தில் இருக்குது.
ம்.
இதெல்லாம் நம்ம கூட்டு ஒரு கணவன் மனைவியில் ஏதாவது 2 பேர் போட்டோ வச்சு அதுக்குண்டான சக்கரங்களை எழுதி அதுக்குண்டான மூலிகை வந்து பார்த்தோன்னா ஆடை ஒட்டின்னு ஒரு மூலிகை இருக்கும்.
ம். ம்.
அது வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த இலையை எடுத்து இப்படி ஒட்டினா ஒட்டிக்கும், திரும்ப அது பிரியாது.
ம். ஓகே. ம். ம்.
அந்த ஆடை ஒட்டி மூலிகை அது இப்படி பிடிச்சிக்கும்.
ஓகே.
அதுதான் எப்பவுமே கணவன் மனைவி இப்படி பின்னி நிற்கிற மாதிரி இது. அப்போ அந்த மூலிகை நம்ம என்ன பண்ணணும்னா, ஒன்று மையாக இருக்கிறதுனா மொத்த சமூலமும் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு மண் சட்டியில் போட்டு எரிச்சிடணும்.
ம். ம்.
எரிச்சிட்டு அதை வந்து நம்ம அது கூட கோரோஜனை, புனுகு, கஸ்தூரி, அஞ்சனக்கல், சிவப்பு சந்தனத்தூள், சந்தனங்கட்டத்தூள் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணணும்னா நம்ம மையை அரைக்கணும். அரைச்சி நம்ம அந்த மையை என்ன பண்ணணும்னா கணபதி மந்திரமும் மோகினி மந்திரமும் சொல்லி உரி ஏற்றிக்கணும்.
ம்.
உரி ஏற்றிட்டு பின்னாடி வர்றவங்களுடைய 2 பேர் போட்டோவில் மையை வச்சுட்டு அதுக்குண்டான சக்கரத்தை வச்சு 2 பேர் ஏதாவது ஒரு முடியோ இல்லை காலடி மண் ஏதாவது ஒன்று எடுத்து வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், 2 பேருக்கு இப்போ மனைவி அடங்கலைன்னா கணவனுக்கு மனைவி வசி வசிய அந்த மந்திரத்தில் ஜெயின் பண்ணிக்கலாம்.
ம். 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 ம்.
இல்லை கணவன் அடங்கலைன்னா மனைவிக்கு கணவன் வசி வசின்னு சொல்லி உரியேற்றி அந்த மையை நம்ம கொடுத்து அந்த சக்கரத்தை ஒன்று தலகாணியில் வச்சுக்கணும்.
ம்.
தலகாணியில் வச்சுட்டு அந்த மையரை கொடுத்து மை நம்ம எப்படின்னா தலையில் தெரியாமல் தடவுறது, துணியில் தடவுறது, இப்படி பண்ணின்னு வந்தோன்னா நாளடைவில் அந்த வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பாங்க.
ம்.
இது நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்திக்கலாம். ஏன்னா மாந்திரீகத்தில் வந்து நல்லதுங்க இது கெட்டது இருக்குது.
ம்.
நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும்போது தெய்வங்கள் மூலிகைகள் சப்போர்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா.
ஏன்னா மூலிகை வந்து அது நினைக்கும், என்ன நினைக்கணும், இவன் நல்லது செய்கிறானா கெட்டது செய்யணும் பார்க்கும்.
ம்.
ஆனால் அது நம்ம நல்லது பண்ணோம்னா நிச்சயம் நல்லது செய்யும்.
ம்.
இல்லை நம்ம 1 2 கெட்டது ஏதோ தெரியுமா தெரிஞ்சுன்னா அடுத்து உன் வீட்டில் அந்த பிரச்சனை வரும். நீ இங்கே இருக்கிற தேவையில்லாமல் அடுத்த பொண்டாட்டியோ அடுத்து பக்கத்து வீட்டு பொண்ணை வசியம் பண்ணனா நாளைக்கு உன் பொண்டாட்டியே உன் பிள்ளைய ஏன் வசியம் ஆகாது?
ம்.
நிச்சயம் ஆகும்.
ம்.
ஏன்னா வினை விதைப்பவனுக்கு தான் அது இது. அதனால் வசீகரங்களில் நல்ல விஷயங்கள் பண்ணும்போது நிச்சயமாக நமக்கு நல்லா கிடைக்கும். இதில் வந்து அதிதேவதை வசியத்து சம்மந்தப்பட்ட மோகினியை பயன்படுத்தலாம், மோகன கணபதி பயன்படுத்தலாம், எச்சினியை பயன்படுத்தலாம். இவங்களை பயன்படுத்தினா வசியம் நல்லா செய்யலாம்.
சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப வசியம் செய்றவங்களும், வசியப்படுத்தப்படுறவங்களும் 2 பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கணுமா?
என்னை பொறுத்தவரையும் இப்போது ஒரே வீட்டில் இருந்தால் ஈஸியாக பண்ணிக்கலாம்.
ஆ.
சப்போஸ் ஒருத்தர் கணவன் மனைவி பிரிஞ்சு தொலை இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா வசிய மோகன ஆகர்ஷண.
தொலைவுல இருக்காங்க. ம்.
அதான் வசிய மோகன ஆகர்ஷணம்னா வசியம் நம்ம கிட்ட பாசத்தை உருவத்தி இருக்குது, மோகனன்றது நம்ம மேலே காமத்தை உருப்பண்ண, ஆகர்ஷணம் இழுத்துன்னு வர்றது.
ம். ம். ஈர்க்கிறது.
இந்த மூன்றுக்குண்டான மூலிகை வேரை எடுக்கணும்.
ம்.
வசிய மோகன ஆகர்ஷணம் அந்த 3 மூலிகையும் எடுத்து அந்த வேரை வச்சு நம்ம போட்டு மனைவிக்கு கணவனை வசியம் பண்ணுறோன்னு வச்சுக்க, மனைவி தினமும் அந்த மையை வச்சுட்டு என் வீட்டுக்கார் வரணும், பேசணும், பழகணும் இப்படியே சொல்லிருந்தா ஆமாம் அவன் தடவ முடியாது.
ம். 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 ஓ! இவங்க வச்சுக்கலாம். இப்ப அவங்களுக்கு தடவ முடியல இவங்க.
நம்ம இங்கே வச்சுட்டு நம்ம பண்ணோம்னாவே அங்கே இருக்கிறவங்க வருவாங்க.
ஆ. ஓ! சரி.
அதுதான் அந்த ஆகாசனம் இழுத்துன்னு வரும்.
ஆ. ம், ம், ம்.
ஆகாசனன்றது தொட்டாசினிக்கு இருக்குது பாருங்கள், அந்த வேரை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இழுத்துக்கிறது. ஆமா, ஆமா. ம்.
இல்லை சிறிய நாங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓ! சரி.
இந்த மூலிகை வந்து நம்ம மூலிகை தாயத்தில் போட்டு வசிய மோகனம், மோகனத்துக்கு உண்டான மூலிகை நாய் உருவி, ஆகர்ஷணத்துக்கு உண்டான மூலிகை தொட்டாசினிக்கு.
ம்.
இந்த 3 பேரும் வடக்கு போகிற வேரை வச்சு தாய்த்தலை போட்டு மையை ரெடி பண்ணி ரெண்டுத்தையும் கொடுத்தாங்கன்னா மனைவி தினமும் நெத்தியில் வச்சுட்டு என் கணவன் வரணும், பேசணும் பேசணும் பேசணும்னு தினமும் ஒரு 5 நிமிஷம் யூஸ் பண்ணும்போது அவருக்கு அந்த மெமரியில் போய் அந்த தேவதை என்ன பண்ணும், வசியம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ஒன்றா சேர்த்திரும்.
ம். ம். ம்.
இதுதான் வந்து வசியம் மோகன ஆகர்ஷணன்றது.
ம். ஓகே சார். இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ பிளாக் மேஜிக் இருக்கு, ஒயிட் மேஜிக் இருக்கு இல்லையா? ஸோ நீங்க இப்போ பண்றது வந்து எந்த மாதிரியான முறைகள் கையாளுறீங்க சார்?
இப்போ நாம் வந்து 2 முறை இருக்குது. இப்போ நான் வந்து மூலிகை மெத்தடில் தான் பயன்படுத்துவேன்.
ம்.
நிறைய பேர் கரு மெத்தடில் பண்ணுறவங்க வந்து அது சாம்பல் 9 சாம்பல் இந்த மாதிரி அந்த பணத்தில் எடுக்கக்கூடிய அந்த இது எண்ணெய் அதை வச்சு நிறைய பேர் அந்த பிளாக் மாதிரி இதில் பண்ணுவாங்க.
ம். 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 ஓ.
நம்ம அதெல்லாம் பண்ணுறதில்ல.
ம்.
ஆனால் அதில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அதில் சப்போஸ் வசியம் பண்ணிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வசியம் பண்ணிவிட்டு அது ரொம்ப என்ன பண்ணுவாங்கன்னா மென்டல் நாலேஜ் ஆகக்கூடிய தகுதி அதில் இதாயிரும். ஏன்னா அது கரு மாதிரி இருக்கும்.
ஓகே.
இப்போ அந்த கருவை தொடும்போது அந்த ஆன்மா வந்து அந்த எண்ணெயில் இருக்கிற அந்த ஆத்மா ஒன்று நோய் நொடி இருந்திருக்கணும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கணும்.
ம். ம்.
அப்போ அது இருக்கும்போது இது மேலே தடும்போது அவங்களுக்கு அந்த பாதிப்பு வரும்.
ம். அதுக்கான பாதிப்பு வந்துரும்.
அது என்ன பண்ணுறாங்க நிறைய பேர் மக்கள் தெரியாமல் அங்கே போய் ஒரு 10 நாள் நல்லா இருப்பாங்க.
ம். ம்.
10 நாள் நல்லா இருக்கிறதா, ஆனால் பின்னாடி ஒரு 20 நாளோ ஒரு மாதம் பொறுத்து இவங்களுக்கு பிரச்சனை வரதை யோசிக்க மாட்டாங்க.
ம்.
வேறு பிரச்சனை வந்துச்சு எனக்கு யாரை செய்வேன்னு வச்சுட்டான் இப்படி இருந்தான்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அது பிளாக் மேஜிக்கில் அந்த எண்ணெய்கள்லாம் பயன்படுத்தும் போது அந்த ஆன்மா வந்து வரும்போது நமக்கு பாதிக்கும்.
ம்.
அதே மூலிகைகள் வந்து அப்படி கிடையாது. மூலிகைகள் வந்து எல்லாம் அந்த காலத்தில் எப்போ என்ன பண்ணாங்க, தவம் பண்ணாங்க.
ம்.
நிறைய பேர் நன்மை செய்யணும் மக்களுக்கு. இப்போ இந்த மாதிரி நன்மை செய்யணும்னு நிறைய பேர் நிறைய ஆன்மாக்கள் இருப்பாங்க. அவங்களாம் மறு அவதாரமாக மூலிகை பிறந்திருக்கலாம். அந்த மூலிகை தான் மக்களுக்கு நன்மை செய்யும். லேட்டாக செஞ்சாலையும் லேட்டஸ்ட்டாக அப்படியே நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
ஏன்னா மூலிகை என்னை பொறுத்தவரையும் நிதானமும் நிரந்தரம்.
ம். ம்.
ஆனால் அது கரு பிளாக் மேஜிக்கு என்றைக்குனாலும் ஒரு மனுஷனுக்கு அப்படியே தலைகளை பிரட்டி பாதிப்பை உருவாக்கி விட்டுரும்.
ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்.
அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே சார். இப்போ நீங்க வசியம் பண்ணும்போது இப்போ மூலிகைகள் சொன்னீங்க, அதே மாதிரி அவரோட தலைமுடி வேணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ வசியம் பண்றதுக்கு ரொம்ப முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பொருள்னா என்ன சொல்லுவீங்க?
என்னை பொறுத்தவரையும் வசி சமத்துக்கு எல்லா பொருளும் முடி இருக்குது, நகை இருக்குது, இல்லைன்னா அழுக்கு துணி இருக்குது.
ம்.
இதில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தலாம்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையும் என்னுடைய இதுக்கு நான் எதுவுமே தேவையில்லை.
ம்.
நான் உக்காந்த இடத்துல நான் நன்மை செய்கிறதுனால இங்கேருந்து எதுவுமே இல்லாமல் வசியம் பண்ணுவேன்.
ஆ. அவங்களோட எந்த விதமான பொருட்களும் தேவையில்ல.
என்னமே தேவையில்லை. எனக்கு உருவம் இருந்தால் போதும், போட்டோ இருந்தால் போதும்.
ஓ.
போட்டோ வச்சே பண்ணுவேன். போட்டோ இருந்தால் 2 போட்டோ வச்சு எங்கே இருந்தாலும் எங்கே வர வச்சிருவேன்.
ம்.
இல்லைன்னா ஒரே வீட்டில் சண்டை மங்க மாட்டேங்குன்னு ஒன்றை சேர்த்து விட்டுருவேன். அந்த லெவலுக்கு கொண்டு வந்துடுவோம். அதுக்கு காரணம் உண்மை. அதே மாதிரி நான் கணபதி நிறைய டீப்பாக வழிபடுறதுனால அவருக்கு தான் எனக்கு இது மோகினி எச்சினி எல்லா கந்தர் தண்ணியெல்லாம் அவருக்கு இருக்கிறாரு. அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால ஸ்பீடாக வேலை செஞ்சிடும். அதனால் என்னை பொறுத்தவரைக்கும் பொருள் இல்லாமல் கூட நான் செய்வேன். ஆனால் மற்ற மாதிரி அத்தனை பேருக்கும் என் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட ஏதாவது ஒரு பொருள் இருந்தால் தான் வேலை செய்யும். அவங்களுக்கெல்லாம் ஒன்று தலைமுடி, இல்லைன்னா நெகம், இல்லைன்னா அழுக்கு துணி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும்.
ஓ, ஓகே. ம். ம். அவங்க சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் தேவைப்படுது.
ஆனால் கரு மாந்திரத்தில் நம்ம டேட்டா இருக்கும் பாருங்கள், அந்த துணியை கூட எடுத்து பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் நம்ம அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகிறதில்ல. எல்லாமே தலை எல்லாம் ஓரம் ரோட்டு ஓரம் கிடைக்கும். அந்த மாதிரி மூலிகை சம்மந்தப்பட்டு தான் எடுப்பேன்.
ம்.
அதை வச்சு பண்ணோம்னாவே நமக்கு சக்ஸஸ் கொடுத்துரும்.
கண்டிப்பா சார். நிறைய விஷயங்கள் வந்து வசியம் பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி வணக்கம்.